Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். மெயினாக வாலிப பெண்களே, இளைஞர்களே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இங்க பாருங்க, நல்லா படித்தவர்கள், புரியுதுங்களா? ஏழைகளை ஏமாற்றக்கூடாது. ரெண்டாவது, சம்பாதிக்கணுன்றதுக்காக படிக்கவே கூடாது. ஆமாம், நம்மளுடைய அறிவு மழுங்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம வேறு தப்பான பாதையில் போயிடக்கூடாது, நல்ல வழியில் போகணும். ஆபத்து வந்தால் மாற்று வழி தேடிக்கொண்டு நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்ம குடும்பத்தை, அப்பா அம்மாவை, குழந்தைங்களை பாதுகாக்க வேண்டும். இதுக்கு தான் படிப்பு, கல்வி, அறிவு. பணம் பின்னால் ஓடணும்னு நினச்சாலே நீ பாழாய் போயிடுவேன்னு தான் அர்த்தம். இங்கே இப்போ இந்த துபாய் குபாய்லாம் அமெரிக்கா அமெரிக்கான்னு இங்கே படிச்சுட்டு போகிறீங்க. உன் அப்பா மாடு மேய்ச்சி பன்னி மேய்ச்சி உனக்கு பணம் 10 லட்சம் 20 லட்சம்னு உனக்கு வந்து படிக்காதவன் 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து உன்னை படிக்க வைக்கிறான். எதுக்கு? திருடுறதுக்கு, ஏமாத்துறதுக்கு, பொய் சொல்கிறதுக்கு. மற்றவர்களை ஏமாற்றி, மற்றவர்களை அடிமை பண்ணி, ஆக்கிரமிப்பு பண்ணி, அவன் சொத்தெல்லாம் திருடி ஃபோர்ஜரி பண்ணி எல்லா மயிரும் புடுங்கிறதுக்காக நீ படிக்க போகிற. சரி, அதை விடு. நம்ம ஊரில் விவசாயம், உனக்குன்னு சொந்தமாக லேண்ட் இருக்கும், அங்கே போய் விவசாயம் பண்ணு. அங்கே போன ஃபாரினில் போய் நான் வேலை பார்க்க போகிறேன், பாஸ்போர்ட்டுக்கு பிடுங்கி வச்சுப்பான், அதை பிடுங்கி வச்சுப்பான், எதை பிடுங்கி வச்சுப்பான், எல்லா உரிமையையும் உன்னிடம் இருந்து பிடுங்கிக் கொள்வான். ஏன்னா அங்கே சட்டங்கள் அப்படி ஏற்றப்பட்டிருக்கு. முதலாளிகளுக்கு தான் அந்தந்த நாடுகள் வந்து முன்னுரிமை தரும். புரியுதா? நீ அங்கேருந்து தப்பிக்கணும், பர்மிட்லாம் பிடுங்கி வச்சுப்பான், தப்பிக்கவே முடியாது. ரைட்டா? நீ அப்படியே நீ தப்பிக்கணும்னு நினச்சா கூட நீ அண்ணா தான் உன்னை கொடுமை பண்ணுவான், கொலை பண்ணுவான், கற்பழிப்பான், இது என்ன செய்வான், அவனை ஒன்றும் செய்ய முடியாது அந்த முதலாளிகளை. ஆமாம், இப்போ துபாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாடு அரபு நாடுகளெல்லாம் காஃபோலாவோ என்னமோ ஒரு இது ஒன்று இருக்குது, முதலாளிகளுக்காக ஏற்றப்பட்ட ஒரு சட்டம் அது. தொழிலாளர்களை வந்து என்ன வேணால் பண்ணலாம். இங்கே நீ வேலை இல்லைன்னு தான் போவான் அங்கே போகிற, இங்கே வேலை கொடுத்தா நீ அங்கே போக போகிற. எல்லாருமே எல்லா நாட்டிலையுமே உள்ளூரில் வேலை கிடைச்சா எவனும் வெளிநாட்டுக்கு போக மாட்டான். அவன் நிறைய பணம் கொடுக்குறேன்னு போய் உன்னை கொல்றான். தினம் தினம் தொழிலாளர்கள் கொல்லப்படுறான், மறைக்கப்படுறான். நீயும் பண ஆசை பிடிச்சி ஓடுற, அங்கே போய் சாவுற. இங்கே இப்போ பாரு, நான் சொல்கிறேன், உயர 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 உயர, ஆமாம், மாளிகைகள், பில்டிங், கட்டிடங்கள்னால் அது அடியில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பிணங்கள் இருக்குடா, தொழிலாளர்கள் பிணம். அதை புரிஞ்சு கொள்ளுங்கடா. தயவு செஞ்சு நம்ம ஊர்லேயே வேலை பார்க்கறதுக்கு பாரு. படிக்கணும் அப்படின்னாக்க எம்ஜிஆர்லாம் படிக்கலை, காமராஜர்லாம் படிக்கலை. உன் அப்பா மாடு மேய்ச்ச காசெல்லாம் எடுத்துன்னு போய் ஃபாரினில் போய் நீ போய் சாவுறியே, நல்லாவா இருக்குது? புரிஞ்சுக்கோப்பா. My dear beautiful peoples in the world, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். நான் ஒரு விஷயம் நல்லா நல்லா சிந்தித்து பாருங்கள். மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், அப்படித்தானே? இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறார்கள், அப்படித்தானே?
ஆமாம், இது அதுவாக கடந்து போயிடுமா? புயலை விடுங்க, அதுவாக கடந்து போயிடும். ஆ ஆ புயலை விடுங்க, அதுவாக கடந்து போயிடும். இப்போ புயலில் போய் நில்லு நல்லா, அப்படி மா மாற இப்படி வச்சுக்கோ, இப்படி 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 வச்சுன்னு நில்லு. கடல் அலை நல்லா 10 மீட்டர் ஹைட்டாக எழும்புது, நீ என்ன பண்ணிடுவ? நெஞ்சை போய் நிமித்தம் கடல் அலை மேலே சொருவிப்ப. அதான் சொல்கிறேன், மாற்றம் வேண்டும். ஆமாம், அதுவாக கடந்து போகும். அப்படி என்பது என்னன்னா, மாற்று வழி என்று ஒன்று உள்ள, மாற்று வழி என்பது ஒன்று இருக்கிறது. அதை நீ தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த மாற்று வழியில் ஆபத்து வரும்போது உன்னை காப்பாற்றிக்கோ. ஆமாம், ஒரு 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 சிங்கம் வந்து மானை வேட்டையாட வருதுன்னா அந்த மான் எவ்வளோ ஜாக்கிரதையாக அதுக்கிட்ட இருந்து தப்பிச்சு போகுது. அந்த மானால் வந்து சிங்கத்தை எதிர்த்து ஜெயிக்க முடியாது, பட் தப்பிக்க முடியும். அதுதான் மாற்று வழி. ஸோ எவ்வளவோ மாற்று வழிகள் இங்கே இருக்குது. அயோக்கியர்கள் நிறைந்த உலகத்தில் பத்தே பத்து நல்லவன் எதிர்த்து போராட முடியுமா? முடியாது. ஆமாம், பெரிய அரசியல்ன்றான், அதுன்றான், இதுன்றான், மயிர்ன்றான், எல்லாரும் அரசியல்வாதி ஆகிட முடியுமா? முடியாது. இப்போ விஜய் கூட வராரு. ஆமாம், இவ்வளோ கோடி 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 கோடியான பணத்தெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அது அவருடைய மடத்தனம், முட்டாள்தனம். இவ்வளோ கோடி ரூபா பணங்களை வச்சுக்கிட்டு இந்த மக்கள், அதுவும் இந்த கேவலானமான மக்கள், துட்டு எவன் கொடுத்தாலும் அவன் பின்னால் ஓடுற மக்கள், நாட்டு மக்கள் மீது கொஞ்சம் கூட கருணை, அன்பு, பாசம் எதுவுமே இல்லாத மக்கள். அரிசி விற்கிறான்னா அதில் கல்லை கலந்து விற்பான், சிமெண்ட்டு விற்கிறான்னா அதில் சாம்பலை கலந்து விற்பான், என் பழம் விற்கிறான்னா அதில் ஒன்று கலப்பான், பாலா தண்ணியை கலப்பான். இப்படி கலப்பட கலப்பட கலப்படம், இப்படி கேவலமான மனிதர்கள் வாழும் நாட்டில் போய் பேர் பாரு, சினிமாவோ ஏதோ கர்மம், ஏதோ ஒரு தொழில், எந்த தொழிலாக இருந்தால் என்ன, எல்லா தொழிலும் செய்யும் தொழிலே தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு தொழிலை செய்து கோடம் லட்சம் கோடி என்னமோ வச்சுன்னுக்கிறாராம். அதை எடுத்துன்னு வந்து இந்த புறம்போக்கு எச்ச திருட்டு பையங்க ஆள் காட்டி இவனுங்களுக்கு போய் செலவு பண்ண ஒரு அடேன்னும் போது கவலையாக இருக்குது. எங்கிட்டலாம் அவ்வளோ பணம் இல்லாட்டா 10 பைசா ஒரு பேருக்கு கொடுக்க மாட்டேன். எங்கேயாவது இயற்கை, ஆமாம், இவ்வளோ சுற்றுலா, இங்கெல்லாம் சுற்றுலா தலங்கள் இல்லை. ஒவ்வொரு நாடும் சுற்றுலாவை நம்பி வாழ்கிறது. இந்த நாடு எதை நம்பி வாழ்கிறது? மகாபலிபுரம்னு ஒன்று இருந்தது, அதுவும் மயிரா புஷ். தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே, லா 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 லா. தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே. அது பெய்யுதுப்பா, தேன் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த தாழ்வு மண்டலம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள், அது ஏற்படலைன்னா மழையே வராது. அதனால தாழ்வு மண்டலம், மிக தாழ்வு மண்டலம்னா பயப்படாதீங்க. ஏக தாழ்வு மண்டலம் என்பது ஏற்பட்டது. பசிச்சா ஏன் அது சோறு தின்ன முடியும்? தாழ்வு மண்டலம் என்பது உருவானாதான் மழை வரும். மழை வரலனாலும் கத்துற, மழை வந்தாலும் திட்டுற, என்னதாயா உங்கள் பிரச்சனை? What is your problem man? Actually what a kind of people man your people. சரியா விட்ரு. இப்போது பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் மழை கிடையாது. எங்கே நடுவில் பாலைவனத்தின் நடுவில் இருக்குது துபாய். 50 வருஷத்துக்கு மேலால் வெறும் மண்ணு தான் அது. அதுக்கப்புறம் அந்த அரச குடும்பம் பிளான் பண்ணாங்க, எப்படியாவது ஏழை மக்களை, அடிமைகளை, கொத்தடிமைகளை கொண்டு வந்து அவர்களிடம் வேலை வாங்கி அவர்கள் உயிரை எடுத்து அவர்கள் பாஸ்போர்ட்டு கீஸ்போர்ட்டு பர்மிட்டு கிர்மிட்டு மொத்தத்தையும் பிடுங்கி வைத்து கொண்டு அவர்கள் உயிரை எடுப்பது எல்லாம் எனக்கு இப்போ அரசியல்வாதி அவன் இவன் திருட்டு பையன் நம்பர் 1 திருட்டு பையன்லாம் அவங்க ஃப்ரெண்ட். கக்கூசு தங்கத்தில் இருக்கேன். ஏடா பீ பேர் கக்கூசை போய் அவனாவது தங்கத்தில் பண்ணுவானாடா? அந்த காலம் முதல் கொண்டு ஆதிவாசிகளை கொன்று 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 அமெரிக்காவை உருவாக்கினா, அதை உருவாக்கினா. ஐரோப்பிய நாடுகள் அத்தனையும் மிக கொடுமையானவர்கள். ஐரோப்பா சொல்கிறாங்கல்ல, அரபு நாடுகள் அந்த பக்கம் எல்லாரும் அடிமைகள், தொழிலாளிகளை மிரித்து மிரித்து கொன்று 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 கட்டடங்களை கட்டியிருக்கான். ஒவ்வொரு கட்டடத்துக்கு அடியிலையும் லட்சக்கணக்கான பிணங்கள் இருக்கிறது. இதெல்லாம் எப்போ மாறும்? இதோ இப்போ தேன் சிந்துதே அது பாரு, இனிமேல் மழையை கொட்டும், நெருப்பு கொட்டும். ஏன்னா இங்கே நீதி சரியில்லைப்பா, நீதி அரசியல் எதுவுமே.
கனவின் பலன்கள், குகஷி வாரியார் பதிப்பகம். கனவின் பலன்கள். முத்தமிழ் ரத்தினாகரம் திருமுருக கிருபானந்த வாரியார். சொர்க்க லோகத்தை கண்டதாக கனவு கண்டால் தனம் கிடைக்கும். அந்த லோகத்தில் தான் இருப்பதாக கண்டால் கௌரவம் உண்டாகும். அதாவது சொர்க்கலோகம் கனவுலங்க, சொர்க்கலோகம் ஆமாம் இருப்பதை போன்ற கனவு, இல்லை அங்கேயே நீங்கள் இருப்பதை போன்ற ஒரு கனவு. ஆமாம், சொர்க்கலோகத்தை கண்டதாக கனவு கண்டால் பணம் கிடைக்குமா? அந்த லோகத்தில் தான் இருப்பதாக கண்டால் ரொம்ப கௌரவம் உண்டாகுமாமாங்க. சரி, பகைவர்களோடு பேசியதாகவோ அவர்களுடன் சண்டை போட்டதாகவோ கண்டால் கஷ்டங்கள் மேலிடுமா? ஐயோ, பகைவர்களோடு பேசியதாகவோ அப்புறம் பார்த்தீங்களா, பகைவர்கள் யாருங்க? விரோதிங்க. விரோதின்னா யாருங்க? நண்பர்கள் தாங்க, உறவினர்கள் தாங்க, சொந்தக்காரன் தாங்க.
சரி, அப்படி வந்து கனவு வந்ததுன்னா அவர்களுடன் சண்டை போட்டதாக கண்டால் கஷ்டங்கள் மேலிடுமாங்க. ஐயோ என்னங்க இது பயங்கரமாக இருக்குது, தினமும் எனக்கு இந்த மாதிரி கனவு தாங்க வருது. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, துன்பத்தை அனுபவிப்போம். சரியா? அப்புறம் பகைவர் தன்னிடம் மன்னிப்பு கிட்டதாக கனவு கொண்டால் ஜெயம் உண்டாகுமா? மன்னிப்பாங்க. பகைவர் தன்னிடம் மன்னிப்பு கெட்டதாக கனவு கண்டால் ஜெயம் உண்டாகுமா? இந்த ஜென்மத்தில் அது நடக்கவே நடக்காது. சரி, அப்புறம் இஷ்ட தெய்வத்தையாவது இறந்து போனவர்கள், இஷ்ட தெய்வத்தையாவது இறந்து போனவர்களையாவது கண்டால் காரிய ஜெயமும் தன லாபமும் உண்டாகும். வா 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 வா, சூப்பர் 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 சூப்பருங்க. ஆமாங்க, இஷ்ட தெய்வம் என்பது யாருங்க? என் அப்பா அம்மா தான். டெய்லி என் கனவுல வந்துடுறாங்க. அப்புறம் இறந்து போனவர்கள் தான் அவங்க. என் அப்பா அம்மா உயிரோடு இல்லையே, இறந்து போயிட்டாங்களே. அதனால் வந்து இஷ்ட தெய்வத்தையாவது, அது சரி, நான் கண்ணை மூடின உடனே உலகத்தில் இருக்கிற உண்மையான மனித ரூபத்தில் இருக்கிற தெய்வங்கள்லாம் என் கண்ணுக்கு முன்னால் வராங்களே, செத்து போனவங்க தான். இஷ்ட தெய்வத்தையாவது இறந்து போனவர்களாவது கண்டால் காரிய ஜெயமும் தன லாபமும் உண்டாகும். காரிய ஜெயமெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, தனம் தான் ஜான் பாஸ்கோவுக்கு வரவே மாட்டேங்குது. ஓகேங்க, பார்த்துக்குங்க. உங்கள் கனவில் வந்து யாராவது இறந்து போனார்கள், அப்பாவோ அம்மாவோ பிள்ளைகளோ யாரோ இறந்து போனவர்கள் உங்கள் கனவில் வருகிறார்களே என்றால் கவலைப்படாதீங்க, செம்மையாக போகிறீங்கன்னு அர்த்தம். காரிய ஜெயம் இருக்கும், தன லாபம் இருக்கும், எல்லாம் இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஏனென்றால் நான் அதை அனுபவிக்கிறேன். நான் தினமும் என் கனவில் என் மகன், அப்புறம் என் அப்பா, என் அம்மா, எங்கள் செத்து போன என் அக்கா எல்லாருமே வருவாங்க. ஸோ ஆமாம், கனவுகளை நம்புங்கள், கனவுகளை நம்புங்கள்.
Hi beautiful people, Sethupathi, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். காலையில் டீ கடை உங்களுக்கு நான் எப்போ சொல்லியிருக்கேன், நான் எப்போவும் காலையில் டெய்லி பேசுகிற கண்டென்ட்டு வந்து டீ கடையில் இருந்து தான் எடுப்பேன். அப்புறம் ஏதோ புக்ஸில் கிக்ஸில் படித்து சொல்வேன். காலைல எனக்கு தெரிஞ்சவன் தான் அவன் ஒருத்தன் என்னை பிடிச்சிக்கினான். ஆமாம் ஆமாம், அப்படியே வீடியோ போடுற, ஆமாம், உன்ன மாதிரி நான் எப்படி அறிவாளி ஆகிறது அப்படின்னா, எப்படா நீ என்னை அறிவாளின்னு முடிவு பண்ண அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, நான் நல்லா பேசுகிறேன் அப்படின்னு. ஆ சரி, நீ அறிவாளியா அறிவாளி இல்லையா? அதான் நானே சொன்னேனே, உன்ன மாதிரி அறிவாளியாக நானும் மாறணும்னு. நீ எங்கே இருக்கிற, எங்கே தங்கி இருக்கிற, வீட்லையா, ரோட்லையா, கோயில்லையா, குளத்துலையா அப்படின்னா வீட்டில் தான், எல்லாரையும் போல் தான். அப்போ நீ ஒரு காலத்துலேயும் நீ அறிவாளி ஆக முடியாது. ஏன்னா வீட்டில், ரோட்டில், இந்த சமூகத்தில், அது இந்த நாட்டில், அதுவும் இந்தியாவில், இந்த உலகத்தில் நீ எப்படிடா நீ வந்து அவங்க கூட இருக்கும்பொழுது நீ அறிவாளியாக, நீ அறிவாளியாக இருக்கணும்னா இவர்களையெல்லாம் அத்து விட்டுட்டு தனிமையில் வர வேண்டும். இப்போ ஜான் பாஸ்கோ எங்கே இருக்க? நீயும் உன் வீட்டில் தான் இருக்கிற, பைத்தியக்காரன் நான் வீட்டில் இருக்கிறேன், பட் எல்லாரையும் அத்து விட்டேன்.
ஆமாம், நான் யாருக்கிட்டே என் வீட்டில் பேசுகிறேன்னா வீடியோவில் பேசுகிறோம், அது வேறு. புஸ்தகம் படிக்கிறோம், அது வேறு. பட் வேறு யாருக்கிட்டையாவது ஒரு நாளைக்கு ஒரு தண்ணி பச்சை தண்ணி வேணும்னா கூட நான் தான் போய் மோந்து குடிச்சிக்கிறேன். சம்டைம்ஸ் அவங்க எடுத்து வைக்கிறாங்க, குடிக்கிறேன். பட் பேசுகிறேன்னா பேச மாட்டேன். ஏய், because இடத்துல நீ இருக்கிற இடத்துல, போகிற இடத்துல, வர இடத்துல நீ பார்க்குற எல்லாருமே மென்டல்ஸு, முட்டாள்ஸு, பைத்தியம். அவங்கக்கிட்ட நீ பேசவே முடியாது. நீ எதை சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, நீ அவங்க கூட கமிட்மெண்ட் வச்சுக்க கூடாது. நீ ஒரு அறிவாளியாக ஆக வேண்டுமே என்றால், இப்போ பன்னிக்குது, பன்னி கூட நீ சேருவியா? சரி விட்டுரு, பன்னி மாடு கீடு ஆடு கீடு எல்லாம் உதாரணம் காட்ட வேணாம். சாக்கடையில் போய் படுத்துப்பியா? இல்லைல்ல. அப்போ நம்ம கூவம் என்ற மிகப்பெரிய சாக்கடையில் தானடா இங்கே வாழ்கிறோம். இப்போ டீ கடையில் ஒருத்தனை பார்த்தேன், அவன் என்ன சொன்னான்? எதை பற்றி பேசினான்? 50 வருஷத்துக்கு முன்னால் செத்து போனவனை பற்றிலாம் பேசினுக்கிறான். அவன் பொண்டாட்டி நாளைக்கோ நாளன்னைக்கே சாவ போகுது, அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். அவன் புள்ள ஊர் மேயுது, அதை பற்றி அவன் பேசலை. அவன் பொண்ணு செம்மையாக மேயுது, அதை பற்றி அவன் பேசலை. 50 வருஷத்துக்கு முன்னால் உள்ளதை பற்றி பேசிக்கின்னு இந்த காலங்களில் 1000 ஜென்மானாலும் நீ வந்து அறிவாளி ஆக முடியாது. இன்னொருத்தன் பேசுகிறத கேட்டுனுக்கிறது, நான் பேசுகிறத கேட்டுனுக்கிறேன், நீ எங்கேருந்துடா உருப்பிடுவேன்? நான் பேசுகிறத நீ கேட்கலாமா? நீ பேசு, நீ பேசுவதை பிறர் கேட்க வை. அப்படி கேட்குறான் பாரு, அவனும் முட்டாள் தான். ஆக இந்த உலகத்தில் இருக்கிறவன் என் முதல் கொண்டு எல்லோரும் முட்டாள். Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, உலக மக்களே, அப்புறம் எல்லாருமே, எல்லா ஜீவராசி, உலகத்தில் உள்ள இயற்கை மொத்தத்தையும் நான் வணங்குபவன். இந்த மனிதனை மட்டும் நான் வணங்குவது இல்லை, எனக்கு அவனை பிடிக்கல. ஆமாம், இப்போ ஒரு தீக்குச்சி இருக்குது, ஒரு மேட்ச் பாக்ஸுன்னு. அந்த ஒரு தீக்குச்சியை வச்சு ஒரு காட்டையே எரிச்சிடலாம். இப்படி ஒரு காட்டையே எரிக்க முடியும். அவ்வளோ வெளிச்சம், அவ்வளோ வெளிச்சம், அது எரிய எரிய வெளிச்சம் தானே. ஆனால் அவ்வளோ எரியுத ஒரு, ஆமாம், பௌர்ணமி நிலவு, ஒரு பௌர்ணமி நிலவு வந்துடுச்சுன்னா அது ஜுஜுபி. அந்த வெளிச்சத்தில் இந்த வெளிச்சம் எங்கே போச்சுன்னே தெரியாதுப்பா. ஆமாம், நீ ஒரு டார்ச் லைட்டை பகலில் அடிச்சுனே இருக்கிற ஒருத்தர் அடிச்சுன்னு இருந்தார் பார், டார்ச் லைட்டையும் டிவியும் லைட்டெல்லாம் அடிச்சு காட்டி கட்சியில் போய் ஒரு இடத்துல சேர்ந்து போயிட்டார். அவர் போய் உலக நாயகன் அப்படி இப்படின்லாம் பேசின்னுக்கிறாங்க. நான் கூட ரொம்ப ரசிப்பேன், அவர் பயங்கரமாக ரசிப்பேன். எப்போ அந்த டார்ச் லைட்டையும் டிவியும் உடச்சாரோ அப்போ இன்னும் பயங்கரமாக ரசித்தேன், பயங்கரமாக ரசித்தேன். அப்புறம் எப்போ அந்த கூவத்தில் போய் சேர்ந்தாரோ அப்போவே அவர் உலக நாயகனும் இல்லை, என்னது உலக அப்புறம் அசிங்கமாக ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை. இது மாதிரி ஆட்கள்லாம் அந்த நாட்டில் இருப்பதே பாவம். நாட்டின் மண்ணுக்கு சுமை, பூமாதேவிக்கு சுமை. ஆமாம், பூமாதேவி ரொம்ப கோபத்தில் இருக்குது.
ஒரு டார்ச் லைட்டு உன் வெளிச்சத்தை வச்சு நீ என்ன பண்ணுவ? ஒரு டார்ச் லைட்டு, ஆமாம், மிகப்பெரிய ஒளியில் காணாமல் போடும். அந்த மாதிரி தான் ஏழைகளை மிதித்து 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 அவர்களை கொன்று கொன்று பேஸ்மெண்ட்டில் போட்டுட்டு நீ பெரிய பெரிய கட்டடத்தை எழுப்பி வச்சிருக்கியே. ஒரு நிலநடுக்கம் வந்து அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்தா செத்துப்போனவன் அதை கட்டுவதற்காக செத்துப்போன தொழிலாளி ஒரு 100 பேருனா நீ அதுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற 1000, 2000, 3000, 5000, 10,000 பேர் அத்தனை பேரும் மடிந்து மண்ணோடு மண்ணாக ash to ash, air to air, dust to dust, ash to ash. மறுபடியும் சொல்கிறேன், ஆமாம், இங்கே எல்லாமே மண்ணோடு மண்ணாக, சாம்பலோடு சாம்பலாக, தூசியோடு தூசியாக போயிடுவீங்க. ஏழைகளை ஒரு நாளும் வஞ்சிக்காதீர்கள். வஞ்சித்தவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்படுவீர்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. மிகப்பெரிய வெளிச்சம் வரும்போது உன்னுடைய சாதாரண வெளிச்சமெல்லாம் மறைந்து விடும், அழிந்து விடுவாய். ஞாபகத்தில் வைத்துக்கொள். எலெக்ஷன் வருது, ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடு, நல்ல தலைவனை இல்லை. I my dear Bollywood peoples இந்த வேர்ல்டு, குட் மார்னிங். மாணவர்களே, பிரியமானவர்களே, இயற்கையே உலகில் வாழக்கூடிய அனைத்து தனிமங்கள், கனிமங்கள், ஜீவராசிகள், மண், பொன் எல்லாவற்றிற்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனுஷன் இல்லாமல் வாழ்ந்துடலாம், இயற்கை இல்லாமல் வாழ முடியாது. ஐம்பூதங்கள் இருந்தால் போதும். ஒரே ஒருவன், ஒரே ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தாலும் மீண்டும் இந்த உலகத்தை வந்து வந்து உருவாக்கிவிட முடியும். இன்று, ஆமாம், இன்று மாயன் கேலண்டர்ஸை விடு. ஆமாம், 12 12 12ன்னு ஏதோ ஒன்று இருந்தது தெரியுமா உங்களுக்கு? 12 12 12. அது சினிமா படம் கூட ஒன்று வந்ததாங்க. மாயன் கேலண்டர்ஸ் முடியறதுனால அந்த மாதிரி படம் எடுத்தாங்க. டெய்லி அந்த மாதிரி படம் புது புது படம் வந்துக்கின்னு தான் இருக்குது. ஆராய்ச்சிகள் நிறுத்தப்படவில்லை. ஆமாம், அவன் ரோபோ வந்துச்சு, அது வந்துச்சு, விஞ்ஞானம் எங்கேயோ வளர்ந்துச்சு. ஆமாம், சூரியனில் வந்து சூரிய புயல் உருவாச்சு, எல்லா கிரகங்களும் எரிஞ்சிக்கின்னு இருக்குது, அமுங்கின்னு இருக்குது, உருகின்னு இருக்குது, ஒன்றோட ஒன்று மோதிக்கும் போது அக்டோபரில் கூட ஏதோ ஏலியன்ஸா ஏதோ ஏர்கிராஃப்டாக ஏதோ சம்திங் ஒன் ரொம்ப பயங்கரம் 1800 என்னமோ சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் அப்படியே பூமியை ரவுண்ட் அடிக்குதோ ஏலியன்ஸ்ன்றான், என்னென்னமோ சொல்கிறான். எப்படி தான் சொல்லுவானுங்க, சொல்லிக்கிட்டு தான் இருப்பானுங்க. அது இங்கே பூமியில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், அது அங்கே இருக்காமா, எங்கே இருக்கோ, நம்ம கடலுக்கு அடியிலே ஏலியன்ஸ் இருக்கிறதான் சொல்கிறான். நாங்கள் மேலெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டான், நிலாவெல்லாம் போயிட்டு வந்துட்டான், செவ்வாயிலெல்லாம் வந்து வாழ முடியுன்றான். அங்கே மைனஸ் டிகிரி குளிர் அங்கே அதிகம், பட் 20 டிகிரி என்னமோ வாழ முடியுன்றான். பட் அதை விடு. இந்த ஒட்டு கேட்குற விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஒட்டு கேட்பது குற்றம் என்கிறார்கள், அப்படி தானே? உலகமே உன்னை ஒட்டு கேட்கறதுனால உன்னை ஒருத்தவன் ஒட்டு கேட்டு கொண்டிருக்கிறான் இறைவன், இயற்கை. நீ செய்யக்கூடிய அத்தனை பாவங்களையும் ஐயுக்கத்தனங்களையும் முடிச்ச உகிறது முள்ள மாதிரி தானே எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான்.
புரியுதா? இந்த கார்பரேட்டு கம்பெனிக்காரன் அந்த காலத்தில் இருந்து ஆதிவாசிகள், இயற்கை, நமது முன்னோர்கள் எப்படிப்பட்ட அமெரிக்கா அமெரிக்கா, ஐரோப்பா ஐரோப்பா எல்லாம் நான் எல்லாம் இங்கே முதல் கொண்டு அந்த ஜமீன்தார் மயிறு, மண்ணாங்கட்டி அரசன் மயிறு எல்லாம் ஏழைகளை மிதித்து மிதித்து கோட்டைகளை கட்டினது, மயிரை பிடுங்கண்டு கட்ட கட்டினது எல்லாம் இடிஞ்சு மண்ணோட மண்ணாக சாம்பலோட சாம்பலாக போவோம். ஆமாம், ஏண்டா டேய், ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு எத்தனை தொழிலாளர்கள் உன்னை உயர்த்தி வைச்சானோ அவன்லாம் செத்து போனதுக்கப்புறம் உன் கட்டடம் இருந்தேன்னா இல்லை சுனாமியிலையோ இல்லை நிலநடுக்கத்துலேயோ அந்த அரண்மனை அந்த ஆமாம் புஜிபாவை இங்கே அது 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 திருட்டு ஊர் அந்த துபாய் மிகப்பெரிய அயோக்கியர்கள் வாழும் நாடு. அதெல்லாம் அதெல்லாம் எல்லாம் சாவ போகிறான். ரொம்ப அதெல்லாம் இடிஞ்சு விழுந்தா என்ன ஆகும்? அதுவே துபாயே 50 வருஷத்துக்கு முன்னால் வெறும் மண்ணு தான்ப்பா. திடீர்னு வந்தது திடீர்னு போயிடும். அப்படிதான் அந்த திடீர் பணக்காரன், திடீர் புறம்போக்கு, திடீர் எச்ச எல்லாம் கண்டிப்பாக அழிகிற வருடம் 2026 எழுதி வச்சுக்கோ. பாவத்தின் சம்பள மரணம். பாவம் செய்தவர்கள் அத்தனை பேரும் அழிந்தாக வேண்டும்.